அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது வகுப்புல இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னா, சகல விதமான கட்டுகள் வந்து உடையக்கூடிய மந்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை எங்கெங்கெல்லாம் நம்ம பிரயோகப்படுத்தலாம் அப்படின்னா, கடை வந்து வியாபாரம் ஆகாம இருக்கிறது, தங்கு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அது எந்த கடையாக வந்தாலும் இருக்கட்டும், அது ரோட்டு கடையாக இருக்கலாம், இல்லை இட்லி கடை, சின்ன சின்ன கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் இந்த ம இந்த இந்த மந்திரங்கள் வந்து நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் முடங்கி இருக்கோ, இப்போ கோவிலில் ஆள் வரல, அங்கேயும் நீங்கள் இதை பிரயோகப்படுத்தலாம். வீட்லேயும் வந்து என்னன்னா வந்து ஒரு மாதிரியா சோம்பேறித்தனமாக இருக்குது, சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிட்டே இருக்கேன், வேலைக்கு போகிறதுக்கே எண்ணம் வரமாட்டேங்குது, தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, அப்படியே போனாலும் பத்து நாள் போயிட்டு பதினோரா நாள் திரும்பி வீட்டுக்கு வந்துடுறோம் அப்படின்னா, இந்த மந்திரத்தை வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி மஞ்சளில் வந்து மந்திர உரு போட்டு நீங்கள் தெளிச்சு விடணும். இப்படி பண்ணுறதுனால அந்த தடைகள் எல்லாமே விலகி வீட்லேயும் வந்து ஒரு குலதெய்வ அனுகிரகம் வந்து கிடைக்கும். சரியா? அதுக்கு உண்டான மந்திரத்தை நம்ம பார்ப்போம். இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு உண்டானது வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூளை வந்து அந்த தாம்பாளத்தட்டில் வந்து பரப்பிக்கிட்டு அதில் வந்து இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு உரு போடணும். அதுக்கு உண்டான மந்திரத்தை பார்ப்போம். முன்கட்டு, பின்கட்டு, பிரிவினை கட்டு, பக்கக்கட்டு, நேர்கட்டு, நெத்திக்கட்டு, உருட்டுக்கட்டு, அழுக்கு கட்டு, அடிமரக்கட்டு, அனுமந்திர கட்டு, இந்திர பகவானே கூட பிறந்த சந்திர பகவானே, நெருப்புக்கு குடம் கொண்டு நீருக்கு போக சிவா. இந்த மந்திரத்தை அந்த மஞ்சத்தூளில் வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உரு போட்டுக்கணும். ஆயிரத்தெட்டு உரு போட்டுக்கிட்டு நீங்கள் நிறைய மஞ்சத்தூளில் கூட போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்றதை மட்டும் எடுத்து, இப்போ கடைனா கடை திறக்கிறதுக்கு முன்னாடி கடை வாசலில் இதை தெளிச்சு விட்ருங்க. கடை ஷெட்டரில் கடை ஃபுல்லாகவே தெளிச்சு விட்டு அதுக்கப்புறம் கடை திறங்க. கடை உள்ளேயும் ஃபுல்லாக தெளிச்சு விட்டிங்கன்னா மக்கள் நடமாட்டங்கள் வந்து அதிகமாக ஏற்படும். அது மூலிமா உங்களுக்கு வியாபார வசியமும் உங்களுக்கு இருக்கும். வீட்லேயும் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இதை ஞாயிற்றுக்கிழமை காலையில் உரு போட்டுட்டு சாயந்தரமாக நீங்கள் நைட்டு தெளிச்சு விட்டுறலாம். புரியுதா? இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு நேர காலங்கள்லாம் நீங்கள் தேவையில்ல, ராவகாலம் யமகண்டம் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள், அருமையாக வேலை செய்யும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.